ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்தில் உள்ள எல்லார் வீட்லேயுமே Muram இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த Muram எதுக்காக பயன்படுத்துவாங்கன்னு தெரிஞ்சிருக்கும். ஆனால் சிட்டியில் உள்ளவங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. Muram வந்து சிறுதானியங்களில் இருக்கிற கல், அரிசி அந்த மாதிரி இருக்கிறதுலலாம் சின்ன சின்ன கல்லுலாம் இருக்கும். அதெல்லாம் புடச்சி எடுக்கிறதுக்காக தான் அந்த Muram வச்சுருக்காங்க. அப்புறம் அதில் இருக்கிற தூசி அந்த மாதிரி நிறைய இருக்கிறப்ப மிஷினில் கொடுத்துருவாங்க. கொஞ்சமாக இருக்கிறப்ப Muram வச்சு தான் புடச்சி அதை சுத்தம் பண்ணுவாங்க. அதில் இருக்கிற தூசியையும் எடுத்துருவாங்க. அப்புறம் சின்ன சின்ன கல் இருக்கிறதும் இந்த முறத்தை வச்சு புடச்சி எடுக்கிறப்ப தனித்தனியாக வந்துடும். அந்த அதுக்கு அந்த யூசேஜுக்காக தான் இதை வச்சுருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அது வந்து வ எல்லாருக்கும் அதை புடைக்கவும் தெரியாது. அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அதெல்லாம் தெரிஞ்சு கரெக்டாக செய்வாங்க. அப்படி செய்கிறப்ப இங்கே பாருங்கள், இப்படி புடச்சி எடுக்கிறப்ப அதில் உள்ள தூசிலாம் வெளியில் வந்துடும். கல் வந்து அந்த சின்ன சின்னதாக கருப்பாக தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? கல் வந்து அந்த மாதிரி ஒதுங்கிரும். அதை வந்து அப்படியே அவங்க புடச்சி புடச்சி எடுத்து அது தனித்தனியாக கொண்டு வந்துடுவாங்க. தூசி தனியாக, கல் தனியாக, எல்லாமே தனியாக எடுத்து சுத்தமானதை அவங்க புடச்சி எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வச்சுருவாங்க. இதுக்கு தான் அந்த Muram பயன்படுது. எல்லார் வீட்லேயுமே கிராமத்தில் வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.